நவீன தொழில்நுட்பத்தில் semiconductors முக்கியத்துவத்தை முதல்லேயே உணர்ந்த China அந்த துறையில் தீவிரமாக முதலீடு செஞ்சுட்டு வர்றாங்க, இன்னும் கூட செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா ஏன் தைவானுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா இதுவும் ஒரு காரணம். அவங்க லேட்டஸ்ட் டெக்கில் முன்னேறிடக்கூடாதுன்னு அமெரிக்கா பல ஏற்றுமதி கட்டுப்பாடுகள், தடைகள் இதையெல்லாம் போடுது. ஆக இது மேற்கு நாடுகள் தங்களோட தலைமையிலேயே மண்ணை அள்ளி போட்டுக்கிறது தான் அப்படின்றதான் சொல்லணும். லித்தோகிராஃபி மிஷின் இல்லாமலேயே எப்படி சிப்ஸ் தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வரதா கேள்விப்பட்டேன். அமெரிக்கா தலைமையில் இருக்கிற மேற்கு நாடுகள் கண்டிப்பாக தோத்துரும் அப்படின்றது தான் யதார்த்த உண்மை. போன எபிசோடில் ஏஐன்னு சொல்லப்படுற மெய்நிகர் தொழில்நுட்பத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை சீனா எப்படி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். இந்த எபிசோடில் semiconductor எலக்ட்ரானிக் சிப்ஸ் துறையில் அவங்க நிகழ்த்திய சாதனைகளையும் எப்படி அமெரிக்கா போட்ட தடைகளை எல்லாம் உடைச்சாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் Ganesh Arunadann. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிஸ்டர் உலகம், புவிசார் அரசியலை ஜியோ பாலிட்டிக்ஸை ஆழமாக அலசுற முதல் தமிழ் சேனல். சீனாவோட தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் ரொம்ப முக்கியமான பகுதிகளில் ஒன்று அப்படின்னு சொல்லணும்னா அது இந்த எலக்ட்ரானிக் சிப்ஸ் தொழில்நுட்பமும் semiconductors-உம் அப்படின்றது தான். semiconductors-ன்றது எலக்ட்ரானிக் சிப்ஸ் தயாரிக்க தேவையான எல்லா பொருட்களையும் உள்ளடக்கியது. Silicon, gallium arsenide, germanium, tin, selenium, tellurium, aluminium gallium arsenide இதெல்லாம் வந்து சில semiconductors-ஓட சில உதாரணங்கள். நவீன தொழில்நுட்பத்தில் semiconductors-ஓட முக்கியத்துவத்தை முதல்லேயே உணர்ந்த China அந்த துறையில் தீவிரமாக முதலீடு செஞ்சுட்டு வர்றாங்க, இன்னும் கூட செஞ்சுட்டு இருக்காங்க. Made in China 2025 அப்படின்னு ஒரு திட்டத்தை சீன அரசாங்கம் 2015 2015லேயே வெளியிட்டுட்டாங்க. இந்த திட்டம் சீனாவை உயர் தொழில்நுட்பம் இருக்கிற தொழில்களில் ஒரு முன்னணி நாடாக மாற்றுறதை குறிக்கோளாக வச்சு அந்த நோக்கத்துக்கு செயல் செய்கிற மாதிரி வகுக்கப்பட்ட ஒரு பெரிய பிளான். அதனோட ஒரு அங்கமாக சிப்ஸ் தொழில்நுட்பத்தையும் semiconductors தொழில்நுட்பத்தையும் இதில் வச்சாங்க. திட்டம் போட்ட மாதிரி நிறைய சாதனைகள் இதில் செஞ்சாங்க. அதெல்லாம் சரி, இந்த செமிகண்டக்டர்களை வச்சு எலக்ட்ரானிக் சிப்ஸ் தயாரிக்கிறோம்னு பார்த்தோம். இந்த சிப்ஸ் எதுக்கு தேவை? AI, 5G தொழில்நுட்பம், EVன்னு சொல்லப்படுற மின்சார வாகனங்கள், அதுக்கும் மேலே அதிநவீன இராணுவ தொழில்நுட்பம், இதுக்கெல்லாம் semiconductor பயன்படுது. ஆக ஒரு நாடு நிஜமாகவே வல்லரசாக மாறணும்னா இந்த அதிநவீன மேனுஃபேக்சரிங் முழுசாக அதனோட கையில் இருக்கணும். இதில் தான் சீனா சொல்லி வச்ச மாதிரி செயல்பட்டு ஜெயிக்கிறாங்க. அந்த காரணத்துக்காகத்தான் சைனாவோட semiconductor துறை அதனோட லட்சியங்களுக்கு முக்கியமானது. SMIC, அதாவது semiconductor manufacturing international corporation, இதுதான் சைனாவோட முக்கியமான semiconductor தயாரிப்பு நிறுவனம். TSMC அப்புறம் Intel இதெல்லாம் வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள். குறிப்பாக சொல்லணும்னா TSMC வந்து தாய்வான் நாட்டு நிறுவனம், Intel அமெரிக்க நாட்டு நிறுவனம். SMIC வந்து நேரடியாக இந்த ரெண்டு இன்னும் நிறைய கம்பெனிங்க இருக்குது. இந்த பெரிய நிறுவனங்களோட போட்டி போடுது. அமெரிக்கா ஏன் தைவானுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா இதுவும் ஒரு காரணம். தைவான் நாட்டு semiconductor தொழில்நுட்பம் சீனா கைக்கு முழுசாக போயிடக்கூடாதுன்னு அமெரிக்கா பயப்படுது. இந்த விஷயத்தில் பெரிய உள்குத்து நடந்துட்டு வருது. அது என்ன கதைன்னு தனியாக விலாவரியாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். சீன தொழில்நுட்ப நிறுவனங்கள் மேலே அவங்க லேட்டஸ்ட் டெக்கில் முன்னேறிடக்கூடாதுன்னு அமெரிக்கா பல ஏற்றுமதி கட்டுப்பாடுகள், தடைகள் இதையெல்லாம் போட்டுட்டே வர்றாங்க. உதாரணம், ASML அப்படின்ற நெதர்லாந்து நிறுவனம் சீனாவுக்கு சிப்ஸ்களை பிரிண்ட் செய்கிற லித்தோகிராஃபி மிஷின்ஸ்களை எக்ஸ்போர்ட் செய்யக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. எங்கள் நாட்டோட பாதுகாப்புக்கு இது அவசியம் அப்படின்னும், புது தொழில்நுட்பம் எல்லாம் எங்களை மட்டுமே மேலாதிக்கம் செய்ய உதவணும் அப்படின்னும் எல்லாம் சொல்கிறாங்க. யார்? அமெரிக்கா. ஆனால் இதில் உண்மை என்னென்னா, எல்லா நாடுகளும் தொழில்நுட்பம்னு வந்துட்டாலே ஒன்றோட ஒன்று சார்ந்து தான் இருக்குன்றதை அமெரிக்கா வேணும்னே மறந்துட்டு பேசுது. இந்த ASML தடை விஷயத்தை எடுத்துப்போம். இந்த ASML கம்பெனியோட உற்பத்தியில் பாதிக்கும் மேலே China தான் வாங்குது. ஆக இது மேற்கு நாடுகள் தங்களோட தலைமையிலேயே மண்ணை அள்ளி போட்டுக்கிறது தான் அப்படின்றதான் சொல்லணும். சரி, இந்த தடைகளெல்லாம் செய்கிறாங்க, சீனாவோட ரியாக்ஷன் என்ன? உலகத்தோட தொழில் கூடமான சீனா இதுலேருந்து பின்வாங்கிடுமா என்ன? இந்த துறையில் மேலே மேலே ஆராய்ச்சிக்கும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சீனா தொடர்ந்து செலவு பண்ணிகிட்டே வராங்க. அதாவது R&Dயில் semiconductor உற்பத்தியில் எந்த நாட்டோட சார்பும் இல்லாமல் ஒரு செல்ஃப் சஃபிஷியன்ட் நிலைக்கு போக ரொம்ப பெரிய முயற்சி எடுத்துகிட்டு வராங்க China. சமீபத்தில் கூட லித்தோகிராஃபி மிஷின் இல்லாமலேயே எப்படி சிப்ஸ் தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வரதா கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் மேற்கு நாடுகளை திருப்பி அடிக்காமல் ஒரு மாதிரி பணிஞ்சிட்டே வந்த China முதல் முதல்ல ஒரு ரிவர்ஸ் சாங்ஷன் போட்டு இருக்காங்க. என்னென்னா, semiconductor தயாரிக்க தேவையான சில பொருட்களான ஆன்டிமனி, கேலியம், ஜெர்மானியம் இதெல்லாம் வந்து China தான் ஆல்மோஸ்ட் 60% இந்த உலகத்துக்கே வந்து சப்ளை பண்ணுது. இந்த பொருட்களை இதையெல்லாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய தடை போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனாவோட இந்த திருப்பி அடிக்கிற தந்திரம் ஒரு புதிய டெக் வாரை தொடங்கி இருக்குன்னு சொல்லலாம். இந்த டெக் வாரில் அமெரிக்கா தலைமையில் இருக்கிற மேற்கு நாடுகள் கண்டிப்பாக தோத்துரும் அப்படின்றது தான் யதார்த்த உண்மை. சரி, இந்த சிப்ஸ் டெக்னாலஜிக்கும் புவிசார் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? சிப் தொழில்நுட்பத்தில் சீனாவோட முன்னேற்றங்கள் எல்லாத்துக்குமே புவிசார் அரசியல் தாக்கங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லணும். semiconductor மேலே கட்டுப்பாடு விதிக்கிறது பொருளாதார சக்தியை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லை, அது லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சு இராணுவ திறன்களை எப்படி ஒரு நாடு மேம்படுத்துது அப்படின்றத பற்றினது. semiconductor தொழில்நுட்பத்தில் சீனா தொடர்ந்து அமெரிக்காவோட இருக்கிற அந்த இடைவெளியை ரொம்ப வேகமாக குறைச்சிட்டு வர்றதால அமெரிக்காவுக்கும் அதோட நட்பு நாடுகளுக்கும் கிலி பிடிச்சிருக்கு. அமெரிக்காவோட உலக ஆதிக்கத்துக்கு நேரடி சவாலை சீனா அமைதியாக செய்யுது.
சைனாவோட பொருளாதார வளர்ச்சியை அலசுகிற இந்த வீடியோ சீரீஸில் அடுத்த எபிசோடாக சைனா எப்படி இவி தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லப்படுற எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் தொழில்நுட்பம், அப்புறம் பொதுவாக அந்த போக்குவரத்து துறை, இந்த ரெண்டுலேயும் மேற்கு நாடுகளை கூட எப்படி பின்னாடி தள்ளிச்சு அப்படின்றத பார்ப்போம். உலகத்தில் நடக்கிற விஷயங்களை செய்திகளாக தராமல் அது ஏன் நடக்குதுன்னு புரிய வைக்கிறது தான் மிஸ்டர் உலகம் சேனல். Geopolitics னு சொல்லப்படுற புவிசார் அரசியலை பற்றி ஆழமாக தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.